மரியே வாழ்க, இயேசுவே உமக்கு புகழ். என் பேர் லதா. நான் புழுதிவாக்கத்தில் இருக்கேன். வானம்பட் பங்கு எங்கள் பங்கு. எனக்கு வாழ்க்கையே எங்கள் மாதா தான். ஆண்டவரும் மாதாவும் தான் எங்கள் வாழ்க்கையே. ஸோ அவங்கள பற்றி சொல்லணும், புதுமைகளை பற்றி சொல்லணுன்னா ஒரு நாள் பூரா கூட பத்தாது. பட் ஒரே ஒரு நிகழ்ச்சியை மாத்திரம் சொல்லிக்கிறேன். என்னோட தங்கையோட பையன் 21 வயசு இருக்கும்போது அவனுக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஸோ டாக்டர்ஸ் எல்லாம் கால் எடுத்துடணும்னு சொன்னாங்க. எல்லாரும் நல்லா ஜெபிங்கன்னு சொன்னாங்க. ஒரு 21 வயசு பையனுக்கு ரைட்டு கால் எடுக்கணும்னா எவ்வளோ வாழ்க்கையில் ஃப்யூச்சரே போயிடுச்சு. நாங்கள் எல்லாம் எங்கள் சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் எல்லாம் ஜெபிச்சோம். நைட்டு பூரா உட்காந்து ஜெபிச்சோம். டாக்டர் வந்து காலையில் தான் சொல்ல முடியும், கால் வருமா வராதா, கால் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொன்னார். நாங்கள் ஜெபிச்சோம். அந்த டாக்டர் வந்து காலையில் 5 மணிக்கு ஓடி வந்து அவன் காலை பார்த்தாரு. அதில் வந்து உயிரோட்டம் வந்தது. அப்போ வந்து அவர் மருத்துவம் கொடுத்ததை பற்றி கூட அவர் பேசலை. பட் ஆனால் நீங்கள் எல்லாம் நல்லா ஜெபிச்சிங்களா, திருப்பியும் காலுக்கு உயிர் வந்துருச்சு அப்படின்னு சொன்னார். அப்போ தான் எங்கள் அம்மாவும் என் ஆண்டவரும் எவ்வளோ காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை. அதுலேருந்து வந்து எல்லாமே எங்களுக்கு மாதா தான், ஆண்டவர் தான். ஸோ எந்த துக்கம் எந்த துயரம்னாலும் மனுஷன்கிட்ட பேச மாட்டோம், மாதாக்கிட்டையும் ஆண்டவர்கிட்டையும் தான் பேசுவோம். ஜெபத்திலே எங்கள் காரியத்தெல்லாம் ஜெயிப்போம். ஸோ மரியே வாழ்க, இயேசுவே உமக்கு புகழ், இயேசுவே உமக்கு நன்றி. மாதா டிவியில் எனக்கு வந்து பூசை ரொம்ப பிடிக்கும். எல்லாம் அருமையாக வைப்பாங்க ஃபாதரு. 6 மணிலேருந்து 1 மணி நேரம் போகிறதே தெரியாது, அருமையாக வைப்பாங்க. ஸோ Madhatv நடத்துகிற எல்லாருக்குமே நான் வந்து ஆண்டவருக்காக வேண்டிக்கிறேன். இதோடு இந்த இதை முடிக்கிறேன். மரியே வாழ்க, இயேசுவே உமக்கு புகழ்.